வணக்கம். இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு அடுத்த வேலைவாய்ப்பு வந்து ரெடி ஆகியிருக்கு. இதை பற்றின தகவல் உங்களுடைய லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்பில் டீட்டெயில்டாக வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த குரூப்பில் கொஞ்சம் கவனமாக என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஊர் நம்ம கதை ரிசல்ட் வந்தாச்சுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒவ்வொரு பிளாக்லையும் ரிசல்ட் வந்து அறிவிச்சிட்டே இருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் மூணு பேர் தேர்வாகி இருக்காங்க. தேர்வான தன்னார்வலர்களுக்கு வாழ்த்துக்கள். அவங்களுக்கு ஐநூறுரூபாவும் சர்டிஃபிகேட்டும் வந்து கிடைக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இப்போது எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன மாதிரியான வேலை கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ரிலேட்டடான ஜாப் தான் வந்து கொடுக்க போகிறாங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் ஜாப் மாதிரியான ஒரு ஒர்க்கு தான் வந்து கொடுக்க போகிறாங்க. அதனால் கம்ப்யூட்டர் நாலேஜ் உள்ளவங்களுக்கும் கம்ப்யூட்டர் சம்மந்தமாக கோர்ஸ் படித்தவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை பற்றி மேலும் தகவல் கிடைச்சோன்னே நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். நம்ம சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து தான் இந்த ஒர்க்கு எல்லா வாலண்டியருக்கும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா மாடல் ஸ்கூலில் தான் இந்த ஒர்க் பார்க்குறதுக்கு ஆட்கள் வந்து தேர்வு செய்ய போகிறாங்க. ஸோ மாடல் ஸ்கூலில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே தான் வந்து வாலண்டியர்ஸ் வந்து தேவைப்படுவாங்க. எவ்வளோ வாலண்டியர்ஸ் வந்து தேவை, எத்தனை ஸ்கூலுக்கு வந்து தேவை அப்படிங்கிற தகவலை படிப்படியாக தான் நம்மளுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் உங்கள் லோக்கல் குரூப்பை வாட்ச் பண்ணிக்கோங்க. அதில் தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரியும். ஸோ யாரெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கீங்களோ இந்த வேலைக்கு நீங்களாம் வந்து எலிஜிபிளாக வந்து இருப்பீங்க. அடுத்ததாக இந்த வேலைக்கு தனியாக நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களோட லோக்கல் குரூப்பில் இதுக்கான கால்ஃபர் பண்ணும்போது நீங்கள் அந்த மெசேஜுக்கு தகுந்த மாதிரியான ரிப்ளை பண்ணி அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி அனுப்புனீங்களான்னா தேவையான வாலண்டியர்ஸை அவங்களே வந்து செலக்ட் பண்ணிக்குவாங்க. இதுக்கு எங்கேயும் போய் அப்ளை பண்ண தேவையில்லை. தகுதியான வாலண்டியர்ஸ் தேவைப்படும் போது அவங்களே செலக்ட் பண்ணிக்குவாங்க. அந்த ஒர்க் எப்படி இருக்கும், சேலரி வந்து எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிற தகவலும் கிடைச்சுன்னா நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த ஜாப்க்கு பேசிக் இன்ஃபர்மேஷன் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலண்டியர் நேம், வாலண்டியர் ஐடி, அவங்க கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக மொபைல் நம்பர் கேட்குறாங்க. ஸோ டீட்டெயில்ஸ்லாம் வந்து கரெக்டாக கொடுத்து ஃபில் பண்ணிக்கோங்க உங்களுக்கு இந்த ஆப்ஷன் வந்து கொடுக்கும்போது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.